ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹோட்டல் ஸ்டைலில் பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இரநூறு கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். இது மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி எல்லா பன்னீரையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு, கடலை மாவு சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கலருக்காக தான் நம்ம காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்க்குறோம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுங்கள், மிக்சிங் பவுலில் எல்லா மசாலாவையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம பன்னீரை ஒன்று ஒன்றா டிப் பண்ணியும் நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அது மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். மசாலா எல்லாத்தையும் எல்லா பக்கமும் வர மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே இருக்கட்டும். இப்போ கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பொரிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு எண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ பன்னீர் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். மிதமான தீயில வச்சுக்கோங்க. பொறுமையாக ஒன்று ஒன்றா திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இப்போது சூப்பரான பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு செம சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மசாலா எதுவும் உதிராமல் நல்லா சூப்பராக வந்திருந்தது பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye bye.